அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait அரசு அறிவித்த தொடர் விடுமுறை கொண்டாட்டத்தில் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் மிக்க மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து kuwait வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முக்கிய சந்திப்பில் வெளியான அதிரடி முடிவு. அடுத்து வெளிநாட்டவர்கள் வங்கி கணக்குகள் முடக்க kuwait வங்கிகள் தீவிரம். டிசம்பர் 15ஆம் தேதி முதல் ஆப்பு ஆரம்பம். அடுத்து உடனடியாக விசா ரினிவல் செய்து கொள்ளும் புதிய திட்டம், Public Authority for Man Power அறிவிப்பு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி 1 மற்றும் 2 புதன் மற்றும் வியாழன் ஆகிய 2 நாட்கள் குவைத்தின் அனைத்து அமைச்சகங்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் பொது அமைப்புகளுக்கு அரசு விடுமுறை என தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஜனவரி 1 மற்றும் 2 புதன் மற்றும் வியாழக்கிழமையில் வருவதால் அடுத்த நாள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை என்பதால் தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறையாக இருக்கும். kuwait அரசு அறிவித்த இந்த விடுமுறைக்காக குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்துடைய foreign minister Abdullah Ali Al Ahya அவர்கள் நேற்று இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து உலகின் புத்திசாலித்தனமான நபர்களில் நீங்களும் ஒருவர் என மேற்கு ஆசிய நாடுகள் நம்புவதாக பாராட்டி தனது வாழ்த்துக்களை குவைத்துடைய ஃபாரின் மினிஸ்டர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை குவைத்திற்கு வருமாறு அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த மோடி அவர்கள் கட்டாயம் kuwait வருவதாக தெரிவித்துள்ளார்கள். பின்பு நீண்ட நேரம் தொடர்ந்த இந்த முக்கிய சந்திப்பில் இந்தியாவின் ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களும் மற்ற பிற முக்கிய அமைச்சர்களும் கலந்து கொண்டு குவைத்துடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மிக முக்கிய சந்திப்பில் kuwait மற்றும் இந்தியாவுக்கான உறவை மேலும் வலுப்படுத்த தீர்மானமும் செய்யப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தனது எக்ஸ் தளத்தில் இந்த சந்திப்பின் மகிழ்ச்சியை பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்துடைய the Public Authority for Man Power மனித வளத்திற்கான பொது ஆணையம் சில தினங்களுக்கு முன்பு ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. SME தொழிலாளர்கள், ஸ்மால் மற்றும் மீடியம் சைஸ்ட் என்டர்பிரைசஸ் தொழிலாளர்கள், அதாவது சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் 3 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வேறு ஒரு கம்பெனிக்கு மாற முடியும் என்ற சட்டத்தை ரத்து செய்து ஒரு வருடத்திற்கு பிறகு தனது ஸ்பான்சரின் அனுமதியுடன் வேறு கம்பெனிக்கு வேலைக்கு மாற முடியும், அதாவது சேம் செக்டாருக்கு மட்டும் மாற முடியும் என்ற சில தினங்களுக்கு முன்பு அறிவித்திருந்தது. இப்போ இந்த சட்டத்தில் கூடுதலான ஒரு மாற்றத்தையும் செய்துள்ளது. அதாவது ஸ்பான்சருக்கு இன்னொரு கம்பெனி இருந்தால் ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 300 kuwait dinar பணத்தை செலுத்திவிட்டு உடனடியாக இன்னொரு கம்பெனிக்கு மாற்றிக்கொள்ளலாம் என புதிய தகவலை the Public Authority for Man Power வெளியிட்டுள்ளது. அதுபோல 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இனி விசா ரினிவல் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆக மொத்தம் 900 kuwait dinar செலுத்திவிட்டு தான் விசா ரினிவல் செய்யும் நடைமுறையும் சில தினங்களுக்கு முன்பு கூட குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் ரத்து செய்தது குறிப்பிடத்தக்கது. இதனால் 60 வயதுக்கு மேற்பட்ட வயதான வெளிநாட்டவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். அடுத்த தகவல், நேற்று தான் நம்ம வீடியோவில் பயோமெட்ரிக் தொடர்பான முக்கிய தகவலை சொல்லியிருந்தோம். அதாவது இன்னமும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ராசஸை முடிக்காத வெளிநாட்டவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வர உள்ளது. இந்த மாதம் டிசம்பர் 31ஆம் தேதி வரை தான் kuwait அரசு டெட்லைன் கொடுத்துள்ளது. இப்போ இதில் புதிய அதிரடியான தகவலை தற்போது குவைத்துடைய மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அறிவித்துள்ளது. குவைத்தின் முன்னணி பத்திரிகை நிறுவனமான அல்ராய் செய்தித்தாளில் வெளியான தகவல்படி பயோமெட்ரிக் எடுக்க தவறியவரின் அக்கௌண்ட்டுகள் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் படிப்படியாக பிளாக் செய்யப்படும். முதலில் பேங்க்லேருந்து எச்சரிக்கை மெசேஜ் அனுப்பப்படும். அதன் பிறகும் பயோமெட்ரிக் எடுக்காதவரின் பண பரிவர்த்தனைகள் இடைநிறுத்தப்படும். கடைசியாக டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் பயோமெட்ரிக் எடுக்காமல் இருந்தால் அக்கௌண்ட் ஹோல்டரின் வங்கி கணக்குகள் முழுமையாக ஃப்ரீஸ் செய்யப்பட்டு கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகளின் சேவை முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டு விடும் என குவைத்தில் உள்ள அனைத்து பேங்குகளும் எச்சரிக்கை மெசேஜ்களை தனது பயோமெட்ரிக் முடிக்காத வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பி வருகிறது. அதனால இன்னமும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ராசஸை எடுக்காதவர்கள் உடனடியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 14,200 ரூபாய்க்கு ஒமேன் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 34 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 17,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 45 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 18,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 49 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 45 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,800 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 47 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 81 kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 34 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 275 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 950 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 427 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 234 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.